சரியா 6 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி இதே ஆதவ் அர்ஜுனா அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து அதிமுகவுல ஒரு பெரிய கூட்டணியை நம்ம உருவாக்கணும்னா திமுக எதிராக அதிமுக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு பேசி, நீங்க மட்டும் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு துணை முதலமைச்சர் வாங்கி தரேன், 60 சீட்டு துணை முதலமைச்சர் பதவி. பேசினாரா பேசல?
அப்போ naam tamilar கூட சேரலாங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கலாம், நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. ஏன்னா இந்த துரோகங்களை பல நிலைகள்ல நம்ம பார்த்துருக்கிறோம்.
வந்தாலும் சேர்த்துக்க மாட்டேன்றீங்களா?
ஆமா, எதுக்கு சேர்க்கணும்?
சரி.
பல நிலைகள்ல பார்த்துருக்குறோம் நம்ம. இவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுங்கிறாரு. நான் சொன்னது தப்பு, பிழையா சொல்லிட்டேன், அந்த கொள்கையை முன் வச்சிடக்கூடாதுன்னு அவரை சொல்ல சொல்லுங்க. எங்களை எப்படி பார்ப்பாங்க? நாங்க ஒரு நம்பிக்கையை கொடுத்தோம்ல, சரி இத்தனை வாட்டி தனித்து தனித்துன்னு வந்த யாருமே கொடுக்காத ஒரு நம்பிக்கையை 16 ஆண்டுகள் கொடுத்துருக்கோம். அப்ப கொடுத்த ஒரு நம்பிக்கையில நாங்க எழுந்து வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். இது விஜய் மாதிரி ஒரு பெரிய திரை பின்புலத்தோட வந்தாரா சீமான்?
இல்லை.
வந்து இந்த நிலையை எட்டும் போது இப்படி ஒரு கொள்கை கோட்பாடே இல்லாத அல்லது அதுல தெளிவில்லாத ஒருத்தரோட போய் கூட்டணி வச்சா நாங்க இவ்வளவு நாள் சேர்த்து வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையும் சேர்த்து கெடுக்கிற மாதிரி ஆயிடும்ல. தனியா வச்சிருக்கணும், ரெண்டு பேரையும் சண்டை போடுற மாதிரியே வச்சிருக்கணும். அதுல இவங்க அரசியல் செஞ்சு குளிர் காஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்படிதான் இவங்க இருப்பாங்க, அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை உடைக்கிறாரு அண்ணன் சீமான். உள்ள போறாரு, ரெண்டு மக்களும் அண்ணன் தம்பி அப்படின்னு பாக்குறாரு. ரெண்டு இடத்துலையும் மதிப்பு செய்யறதுக்கு மக்களும் அவரை அனுமதிக்கிறாங்க, அவரையும் கொண்டாடுறாங்க. ரெண்டு தலைவர்களுடைய வரலாறையும் பேசுறாரு, பெரிய அளவுக்கு கொண்டு போறாரு. இந்த மாதிரி ஒரு ஏற்பு இருக்குல்ல, இது எந்த தலைவருக்கும் இது வரைக்கும் இருந்தது. முதல் முதல்ல அண்ணன் சீமான் ஒருத்தருக்கு தான் இது வந்தது. இதனாலதான்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். விஜய் அவர்கள் வந்து இன்றைய தினம் தனது சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்கியிருக்காரு. இந்த நிலையில சாத்தை துரைமுருகன் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு வருது.
சரியா 6 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி இதே ஆதவ் அர்ஜுனா அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து அதிமுகவுல ஒரு பெரிய கூட்டணியை நம்ம உருவாக்கணும்னா திமுக எதிராக அதிமுக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு பேசி, நீங்க மட்டும் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு துணை முதலமைச்சர் வாங்கி தரேன், 60 சீட்டு துணை முதலமைச்சர் பதவி. பேசினாரா பேசலையா? அவர் உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றாருன்னா அண்ணன் சீமான்ட்ட பேசலன்னா மறுக்க சொல்லுங்க.
இந்த வீடியோவின் பின்னணி என்ன சார்?
கூட்டணி தனித்து போட்டியிடுறதை பற்றி தான் அந்த செய்தி. இப்போ அதில் என்னன்னா, தவெக தொடங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா யாரோடவாவது கூட்டணி அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப வலுவா நம்புறார். தனித்து நின்னா ஜெயிப்போங்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லாததான் அதை காட்டுது. ஏன்னா தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா முதல் மாநாட்டிலேயே அவர் நம்மளை நம்பி வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா அப்படிலாம் பேசி, அப்போ யாரோ வருவாங்க வருவாங்க அதுக்காக காத்திருக்கிறோம் அப்படின்றது தான். அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் அங்கே பேசும்போது விஜய் அப்போவே வந்து அண்ணன் திருமாவளவன் மனசு இங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அப்போ அதெல்லாம் என்னன்னா அவர் வருவாருன்ற ஒரு நம்பிக்கையில தான் அதெல்லாம் சொன்ன மாதிரியும் அவர் வரணும்னு காத்திருந்தது போலவும் ஒரு இயல்பான ஒரு சமிக்ஞையை அது காட்டுது. அதே போல அவங்க அதிமுகவோடவும் கூட்டணிக்கு முயற்சி செய்தாங்கன்றத அவங்க கூட இருந்து விஜயே நேரடியாக சொன்னாருங்கிறத ஐயநாதன் வெளியே வந்து சொன்னதுல இருந்தும் நமக்கு தெரியும். naam tamizhar தரப்புலையும் கூட்டணிக்கு வருவாங்கன்ற நம்பிக்கை விஜய்க்கும் இருந்திருக்கு. அதை பத்தி பேசின செய்திகளும் வெளியே வந்திருக்கு. இப்படி எல்லா தரப்புலையும் யாராவது வருவாங்க. ஏற்கனவே இவர் வந்து அரசியல் மயப்படுத்தப்படாதவர், அவருக்கே பெருசாக அரசியல் தெரிஞ்சது போல தெரியல. இது வரைக்கும் அவர் பேசினதுல இருந்தா நம்ம அவரை எடை போட முடியும், அவருடைய செயல்பாடுகள்ல இருந்தா எடை போட முடியும். போறாரு, உணர்வோட போறாருன்னே நம்ம எடுத்துக்கோமே. இப்போ எங்கேயாவது சிக்கல் அப்படின்னா அனிதா இறந்தப்போ அவங்க வீட்டுக்கு போனார், நம்ம எதுவும் குறையா சொல்லலை. ஸ்னோலைன் வீட்டுக்கு போனார், நம்ம குறையா சொல்லலை. மகிழ்ச்சி, அதை செய்ய வேண்டியதான் செஞ்சார். அதை தாண்டிய அதெல்லாம் ஏன் நடக்குதுன்ற ஒரு ஆழமான அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கான்னு பார்த்தா இது வரைக்கும் அவர் பேச்சுல இருந்து அது வெளிப்படலை. அப்படி பார்க்கும்போது தன் மேல இருக்கிற நம்பிக்கை, அந்த அவர் படத்திலே சொல்லுவார்ல கில்லியில, இந்த பிளேடு மேல வச்ச நம்பிக்கை ஓ மேல வச்சிருந்தான்னு, அந்த மாதிரி சுத்தி இருக்கிற வியூக வகுப்பாளர்கள் மேல வச்ச நம்பிக்கையை அவர் அவர் மேல வச்சு அவர் சரியா அரசியல் மயப்பட்டிருந்தாருன்னா இப்படி யாராவது வருவாங்களான்னு ஏங்கி காத்திருக்க வேண்டிய நிலை விஜய்க்கு வந்திருக்காது.
உன் மேல வெயில்.
இப்போ அந்த நிலைக்கு போன பிறகு யாரும் இப்போ வரல. அவர் எப்போ போன அக்டோபர் மாதம் பேசினாரு, இப்போ செப்டம்பர் மாதம் 11 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு கட்சி கூட அவர்கிட்ட போய் கூட்டணின்னு நிற்கலை, கூட்டணி சேரலை. அப்போ 11 மாதங்கள் நடக்காதது அடுத்த 6-7 மாதங்கள் நடக்கும்னு அவருமே நம்ப மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால்தான் கொஞ்சம் அவருடைய செயல்பாடுகளில் கூட கொஞ்சம் தோய்வு. ஏன்னா இவ்வளவு தாமதமாக இந்த இப்போ வராரு, சுற்றுப்பயணமாக இன்னைக்கு தொடங்குறாரு. இதை எப்போ தொடங்குறதா சொன்னாங்க, ஏன் இவ்வளோ தாமதமாச்சு?
அதான் சார், அந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு
அது மே மாதம் முடிஞ்சிச்சுன்னு தானே சொன்னாங்க. அப்போ ஜூன்ல வரப்போறாரு. நம்மளா சொன்னோம் சுற்றுப்பயணம் எப்போ தொடங்க போறதா முத முத சொன்னாங்க, பிப்ரவரியில தொடங்குறதா சொன்னாங்க.
நம்ம சொல்றோம். படங்கள்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும்.
சரி, படம் தாமதமாச்சு, மே மாதம் படம் முடிஞ்சதுன்னாங்க. அப்பவே பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல வராரு, மேல வராரு, ஜூன்ல வராருன்னு ஒவ்வொரு மாசத்துக்கும் தள்ளி போட்டாங்க. படம் மே மாதம் முடிஞ்சிருச்சுன்ற செய்தி எல்லாருக்கும் வெளியாச்சு. ஜூன்ல வந்திருக்கலாம், ஜூலைல வந்திருக்கலாம், ஆகஸ்ட்ல வந்திருக்கலாம். என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஆகஸ்ட்ல ஒரு மாநாடு, அதுக்கு பிறகு இப்போ வராங்க. இதுதான் அவரோட செயல்பாடா இருக்கு. இப்போ இதை பார்க்கும்போது தான் பார்க்குற எல்லாருக்குமே அவர் வந்து தனிச்சு நின்னா அவரால் வெல்ல முடியாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
இருந்தாலும் யாரும் வரல அப்படின்னா என்ன பண்றது, தனிச்சு தான் நின்று ஆகணும். அதுக்கான வேலைகளை கொஞ்சமாச்சும் தொடங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தொடங்குறதா பார்க்குறோம். அதுவும் வாரத்துக்கு ஒரு முறை தான் வரப்போறாரு. இப்படியெல்லாம் செஞ்சு தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு கட்சியை கட்டமைச்சு 234 வேட்பாளரை போட்டு ஒருத்தரால தேர்தலை சந்திச்சிட முடியுன்ற நம்பிக்கை இவ்வளவு நாள் அரசியல் களத்தை பார்த்தவங்கிற ஒரு இதுல சொல்றேன், வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அவர் இன்னமும் யாரோடவாவது சேரலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறது தான் இது வெளிப்படுத்துது. அதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. ஆனா என்னவோ நடக்கலாம் அரசியல், அவர் யாரோட வேணா சேரலாம். அது யாரோட சேர போறாரு, அதுக்கு என்ன வழிகளை வச்சிருக்கிறாருங்கிறது தான் இனி வரும் காலங்கள் நமக்கு காட்டப்போகுது.
குறிப்பா இந்த தவெக ஆதரவு நிலைப்பாட்டில் சில பத்திரிகையாளர் செயல்படும் போது அவங்க சொன்ன ஒரு விடயம் தான், இது மாதிரி அதிமுக கூட தவெக சேர்ந்தனா சூப் ஷாட் பண்ணிருவாங்க, நிச்சயம் வந்து வென்றுவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த காணொலியில அந்த பேசப்பட்ட விடயம் வந்து உண்மையான பட்சத்தில் வந்து இப்போ naam tamizhar போன்ற கட்சி சேர்ந்தாதான் அது வந்து ஒரு வலுவான கூட்டணியாகவே அமைய வாய்ப்பு இருக்குன்றதை வந்து ஊர்ஜிதப்படுத்து. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ அதிமுகவோட அவருக்கு கூட்டணி சேரணுங்கிற விருப்பம் இருந்துச்சுங்கிறது முன்னாடியிலேருந்தே வெளிப்பட்டது. ஏன்னா ஜனவரி மாசமே ஐயநாதன் சொன்னாரு.
ஏன்னா விமர்சிக்கல அவங்கள பெரிய
அவங்க நம்ம அக்டோபர் மாசத்துலேருந்தே அந்த கேள்வி, நவம்பர் 1ஆம் தேதி அண்ணன் சீமான் பேசின பேச்சுல இருந்து கூட இது வரைக்கும் தொடர்ச்சியா ஏன் அதிமுக காங்கிரஸை பத்தி பேசலன்ற கேள்விகளை வச்சுட்டு தான் வந்தோம். இப்பதான் கடைசியா ரெண்டாவது மாநாட்டுல அதிமுக வந்து மறைமுகமா ஒரு சொல்லியிருந்தாரு. அதுக்கே அங்கிருந்து கொஞ்சம் எதிர்வினைகள் வந்துச்சு. இப்ப நம்ம பாக்குறது என்னன்னா, இவர் ஊழலை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஊழலை எதிர்க்கிறவர் எப்படி அதிமுகவோட சேர முடியும்?
நிச்சயமா
இப்ப ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சி தான். நமக்கு ஒன்றும் அதுல பெரிய மாற்று கருத்துலாம் இல்லை. இவங்க அதிகமா அவங்க அதிகமானு வேணா நம்ம விவாதிக்கலாமே தவிர விவாதிக்கலாம்.
அளவு இது வேணா பண்ணிக்கலாம்.
ஆனா ரெண்டு பேரும் பெருத்த ஊழல் கட்சிகள்னு யாரும் மறுக்க மாட்டோம். அதே மாதிரி ஊழல் கட்சி தான் காங்கிரஸ். பாஜகவும் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் அவங்க மேல இருக்கு, நிரூபிக்கப்படுது படலைங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அவங்களோட முதலமைச்சர் தான் எடியூரப்பா, அவரு பதவி விலகிற நிலையெல்லாம் வந்துச்சு. அப்போ ஊழல் வந்து இந்த 4 கட்சிக்கும் பொதுவானது தான். அப்ப 4 கட்சிகள்ல 2 கட்சியை பேசிட்டு 2 கட்சியை தவிர்க்கும் போதே நமக்கு அவர் மேல ஒரு ஐயம் வருது. அவர் காங்கிரஸ் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அவருக்கு இன்று வரை இருப்பதாக தான் நிறைய பேர் சொல்றாங்க. அப்ப ஊழல் எதிர்ப்பை பேசிக்கிட்டு ஒருத்தர் காங்கிரஸோடவும் அதிமுகவோடும் கூட்டணி வைக்கலான்ற கதவை திறந்து வைக்கிறாருனாலே அவர் கொள்கையில எந்த அளவுக்கு நிலையா இருக்காருங்கிறத அது வெளிப்படுத்திடும். இது ரொம்ப எளிமையா சொல்றேன். இது வந்து முதற்கட்ட பார்வையிலேயே அவர் இந்த நடவடிக்கை எடுத்தாருன்னா அவர் அரசியல் முடிஞ்சிடும். எதிர்க்கிற எல்லாரும் அதை சொல்லி அவரை காலி பண்ணுவாங்க. அப்ப இவ்வளவு வீக்கான இடங்கள்ல ஒரு கூட்டணி வச்சா அவருக்கு என்ன நடக்கும்ன்ற புரிதல் அவருக்கு யாராவது கொடுத்துருக்கணும். அவருக்கே இல்லைன்னா கூட சுத்தி இருக்கிறவங்க கொடுத்தாங்களான்னு தெரியல. அப்படி பார்க்கும்போது தான் naam tamizhar katchi பத்தின ஒரு பார்வையும் இருக்கு. அவரு கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே அண்ணன் சீமானை சந்திச்சு பேசினது அதெல்லாம் இருக்கு. அதனாலதான் வந்து அவர் பேசிட்டு அவருக்கு விருப்பமும் இருந்துச்சு, அதெல்லாம் தான் அப்படிதான் நகர்த்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில முதல் மாநாட்டில் தான் அவரோட உள் எண்ணங்கள் வெளிப்பட்டது. பேசும்போது காரணமே இல்லாமல் அது வரைக்கும் வரவேற்று ஆற தழுவிய ஒரு அண்ணனை வந்து ஆ ஊனு கத்த மாட்டோம் அப்படி இப்படின்னு அவர் தானே தொடங்கி வச்சது. இந்த பிரச்சனை யார் தொடங்குனது?
விஜய்
சீமான் எதிர்க்கிறாரு, விமர்சிக்கிறார் அப்படிங்கிறாங்க. மொத மொத விமர்சிச்சது யார்?
விஜய்
வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட ரஜினிகாந்த் வந்து இந்த மண்ணை சாராதவர்னு எப்படி எதிர்த்தோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா கமலஹாசன் வரும்போதும் எதிர்க்கல, விஜய் வரும்போதும் எதிர்க்கல. காரணம் என்ன? சரி, இந்த மண்ணின் மைந்தர்கள் வரட்டும், ஆனா வெறும் திரை கவர்ச்சி மட்டும் பத்தாதுங்கிறத தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். சரி வரட்டும் அப்படின்னு வரவேற்றோம். விஜய வந்தாரு. வந்த உடனே என்ன செஞ்சாரு? முதல் மேடையில முதல் தாக்குதலே naam tamizhar மேலதான் நிகழ்த்துறாரு. அப்புறம் எப்படி அமைதியா இருக்கிறது?
நிச்சயம்
நீங்க இப்படியே பாருங்க, ஒரு அரசியல் கட்சி ஏற்கனவே 10-15 ஆண்டுகள் இருந்து செயல்பட்டு தங்களோட வலிமையை வந்து நிரூபிச்சிருக்கு. இன்னொரு அரசியல் கட்சி புதுசா வருது. வரும்போது இந்த கட்சியை விமர்சிச்சா, இந்த கட்சி அமைதியா இருந்தா பாக்குறவங்களுக்கு என்ன பார்வை வரும்?
நிச்சயமா.
புது கட்சியை பார்த்து பயப்படுறாங்கப்பா, அவன் விமர்சிச்சும் கூட பேசல அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இதெல்லாம் கூட எங்களுக்கு பொருட்டு இல்லை. எங்களுக்கு எங்களை விமர்சிக்கிறார், அதுல நியாயம் இருந்தா கூட எடுத்துக்கும். நியாயம் இல்லாம ஆ ஊன்னு கத்துறங்கிறதெல்லாம் உனக்கு ஒரு விமர்சனமா வைப்பேனா, நீ யாருங்கிறத அங்கேயே வெளிப்படுத்திட்ட. அப்போ உன்னை அடிச்சு துவைக்க வேண்டியது எங்க கடமை. அந்த கடமையை தான் இப்ப செய்யறோம். ஆனா அவருக்கு வேற வழி இல்லை. திமுகவோட சேர முடியாது, பாஜகவோடவும் சேர முடியாது. கொள்கை அரசியல் எதிரின்லாம் அவங்கள சொல்லிட்டாரு.
எப்படி சார் திமுக கூட சேர முடியாதுன்றீங்க?
அதான் அவர் தானே சொல்றாரு எதிரின்னு.
கமலஹாசன் சொல்லாதையா சார் சொன்னார்.
இவர் எதிரின்னு இப்ப சொல்லியிருக்கிறாரு. கமலஹாசன் 2 தேர்தலுக்கு பிறகு போய் சேர்ந்தாரு. எதிரின்னு சொல்லி ஒருத்தவங்களை கட்டமைச்சிட்டு அங்கேயே போய் சேர போறாருன்னா அது அவருக்கு அரசியலை அவரே முடிச்சுக்கிறது. அதுல நமக்கு ஒன்றும் இன்னைக்கும் செய்யறாருன்னா செய்யட்டுமே, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதோட விஜய்ங்கிற பேரை பத்தி நாங்களும் தொட மாட்டோம், கடந்து போயிடும்.
நிச்சயமா
இப்ப அவர் அதை செய்யறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனா அதிமுகவோ காங்கிரஸோ போறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கும் இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். ஆனா அதிமுக அதுக்கான கதவை திறந்து வைக்காம அவங்க பாஜகவோட போய் கூட்டணி வச்சுட்டாங்க. காங்கிரஸ் திமுக கிட்ட இருந்து நகர்ற மாதிரி தெரியல. இப்படி இருக்கிற சூழல்ல அவருக்கு வேற வாய்ப்பு இல்லாம தனியா தான் இருக்கிறாரு. யாராவது வருவாங்க யாராவது வருவாங்கன்னா யாருமே வரல. திருமாவளவன் அண்ணா வருவாருன்னு பார்த்தாங்க, கம்யூனிஸ்டுகள் வருவாங்க, யாருமே வரல. அதிமுக கூட்டணியில இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கூட வரல.
நிச்சயமா.
இந்த நிலையில இருக்கும்போது அவருக்கு வேற வாய்ப்பு இல்லை. அப்போ naam tamizhar கூட சேரலாங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கலாம், naam tamizhar கட்சிக்கு இல்லை. ஏன்னா இந்த துரோகங்களை பல நிலைகள்ல நம்ம பார்த்துருக்குறோம்.
வந்தாலும் சேர்த்துக்க மாட்டேன்றீங்களா?
ஆமா, எதுக்கு சேர்க்கணும்?
நிச்சயம்
பல நிலைகள்ல பார்த்துருக்குறோம் நம்ம. இவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுங்கிறாரு. நான் சொன்னது தப்பு, பிழையா சொல்லிட்டேன், அந்த கொள்கையை முன் வச்சிடக்கூடாதுன்னு அவரை சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் தெளிவுபடுத்திட்டு வரட்டும். ஏன்னா நாங்க 15 ஆண்டுகள் 16 ஆண்டுகள் திராவிடத்தை, இந்த மண்ணை, இந்த மண்ணில் இருந்த அரசியலை சீரழிச்ச ஒரு சக்தியாக காமிச்சு தான் நாங்க எழுந்து வந்திருக்கிறோம். மக்கள் எங்களை நம்பி எங்க பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. இந்த நிலையில திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுன்னு சொல்றவரோட கூட்டணி வச்சோம்னா எங்களை எப்படி பார்ப்பாங்க?
நாங்க ஒரு நம்பிக்கையை கொடுத்தோம்ல, சரி இத்தனை வாட்டி தனித்து தனித்துன்னு வந்த யாருமே கொடுக்காத ஒரு நம்பிக்கையை 16 ஆண்டுகள் கொடுத்துருக்கோம். அப்ப கொடுத்து ஒரு நம்பிக்கையில நாங்க எழுந்து வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். இது விஜய் மாதிரி ஒரு பெரிய திரை பின்புலத்தோட வந்தாரா சீமான்?
இல்ல,
அவரும் திரையிலேருந்து வந்தாலும் அவருக்கு ரசிகர்கள்லாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் ரசிகர் மன்றம் கிடையாது. அதெல்லாம் கட்டமைச்சு ஒன்றும் அரசியலுக்கு வரல. அவர் அவருடைய அரசியல் கருத்துக்கள் வழியாக தான் ஒரு கட்சியை கட்டமைக்கிறார். கொள்கை வழியாக தான் தமிழ் தேசியம், தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற ஒரு அரசியலை வச்சுதான் கட்டமைச்சு வந்திருக்கிறாரு இந்த கட்சியை. வந்து இந்த நிலையை எட்டும் போது இப்படி ஒரு கொள்கை கோட்பாடே இல்லாத அல்லது அதுல தெளிவில்லாத ஒருத்தரோட போய் கூட்டணி வச்சா நாங்க இவ்வளவு நாள் சேர்த்து வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையும் சேர்த்து கெடுக்கிற மாதிரி ஆயிடும்ல. அப்ப எங்களால் அதை கட்டாயம் செய்ய முடியாது.
நிச்சயம். ஆனா இப்போ சீமான் அவர்களோட அந்த விஜய்க்கு எதிரான தாக்குதல் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வர்றது வந்து பார்க்க முடியாது, அதை வந்து மறுக்கவும் முடியாது. ஆனா இந்த விஷயம் வந்து பொதுத்தளத்துல பார்க்கும்போது ஏன் திமுக வந்து தன் முதல் எதிரின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்றாரு, விஜயும் அவர் திமுக தான் தன் முதல் எதிரின்னு சொல்றாரு. ஏன் திமுக வந்து அதிகபட்சமா விஜயை தாக்குறாருன்ற ஒரு கேள்வி வந்து முதல்ல ஆரம்ப காலத்துல வந்து எழ தொடங்கி இருந்தது. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன் அந்த தாக்குதல் வந்து அதிகரிக்குதுன்னு
நீங்க அண்ணன் சீமானோட பேச்சுக்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்களா?
பாக்குறேன்.
காஞ்சிபுரத்துல பேசின பேச்சு பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி திருத்தணியில பேசின பேச்சை பாக்குறீங்க?
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, திமுக விமர்சிச்சது வெளியே வர மாட்டேங்குது,
வராது. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அதுதான் கேட்கறேன் நான்.
நாங்க சரியா இருக்கோமான்னு தாங்க நாங்க பார்க்க முடியும். அது சரியா கொண்டு போதா ஊடகம்ன்றதெல்லாம் எங்க பொறுப்பு கிடையாது. ஊடகங்கள் இப்படிதான் செயல்பட்டு இருக்கிறாங்க.
இல்ல, பொதுமக்கள் பார்வையில இருந்து கேட்கறேன் சார் இந்த கேள்வி.
என்னைக்காவது பொதுமக்கள் எதுல இருந்துங்க இதெல்லாம் உள்வாங்குறாங்க? ஊடகங்கள்ல இருந்தானே, ஊடகங்கள்ல காட்டப்படுற செய்திகள்ல இருந்தானே.
யார்
கருத்துருவாக்கம் செய்யறவங்க இப்படி கருத்துருவாக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட செய்யும் போது அதை மீறுற அளவுக்கான ஒரு கொள்கை பலம் எங்க கிட்ட இருக்க தவிர இந்த ஊடக பலம் இல்லை. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க செய்திகளை இன்னைக்கும் சொல்றேன், இதை மாதிரி மக்களுக்கு ஏதாவது ஒரு எண்ணம், நீங்க சொன்ன எண்ணம் சிலருக்கு வந்திருக்கு இல்லையா, வந்தவங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். அண்ணன் சீமான் கடைசியா பேசிய ஒரு 5, 10 அல்லது ஒரு மாதம் அல்லது ஒரு 1.5 மாதமா தான் இந்த விமர்சனம்னு வச்சுக்கோங்க. அந்த 1.5 மாதத்துல அண்ணன் சீமான் பேசிய எல்லா மேடை பேச்சுகளையும் எல்லா செய்தியாளர் சந்திப்பையும் பார்க்க சொல்லுங்க, முழுமையா பார்க்க சொல்லுங்க.
முழுமையா
1 மணி நேரம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல திமுக பாஜக இந்த எதிர் அரசியல் தான் இருக்கும். ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேல நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன செய்யும் தான் இருக்கும். மற்ற அந்த அந்த 5-10 நிமிடங்கள்ல பேசுறதுல 1-2 நிமிடம் தான் விஜயை பத்தி பேசியிருக்கிறார். திரும்ப திரும்ப இதை சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, திமுக எதிர்க்கிறது போல ஒரு மேடையில எதிர்க்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க, விஜயோட அரசியல் பெரிய அளவு கேள்விக்குறியாகும். கேட்கறது ஒரு நிமிடம் 2 நிமிடம் பேச்சை மட்டும் எடுத்து இந்த ஊடகங்கள் காமிச்சு ஒரு மாதிரி கட்டமைக்கிறதுனாலதான் இப்ப இப்படி போகுது. இதை லேசா திருப்பி உண்மையிலே சரி நீ இப்படிதானே விமர்சனம் வைக்கிற, ஒரு மேடையில நான் அதை செஞ்சே காட்டுறேன்னு ஒரு அரை மணி நேரம் பேசினாருன்னா தாங்குவாரா விஜய்? அல்லது அவங்க கட்சி தாங்குமா?
நிச்சயமா இருக்கு.
அவங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். எங்களுக்கு ஒன்றும் இழக்கிறதுக்கு இல்லை, உங்களுக்கு இழக்கிறதுக்கு நிறைய இருக்கு.
ஆனால் இது கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல இப்போ அந்த மாதிரி நரேட்டிவ் வந்து செட் செய்தாலும் அது வந்து நாம் தமிழருக்கு ஒரு அளவுக்கு பாசிட்டிவாக தான் அமையுதோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் பல பத்திரிகையாளர்கள் வந்து தவெகவை ஆதரிச்சதையும் பார்க்க முடியுது. இப்போ அவங்களாம் வந்து விலகி இல்லை தவெக வந்து இந்த மாதிரி கட்சி தான் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து இப்போ அவங்க வந்து வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு சீமான் அவர்களோட பேச்சும் ஒரு காரணமாக இருக்குது, தவெகவோட நடவடிக்கையும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நாங்க வந்து எங்களோட கருத்து நிலையை தாங்க சொல்ல முடியும். எங்களுக்கு வந்து கொள்கை ரீதியா அதை ஏத்துக்க முடியுதா இல்லையா, அதுல எங்களுக்கு இருக்கிற விமர்சனம்
இல்லை கொள்கை ரீதியான அந்த திராவிடத்தையும் அந்த பெரியார் விஷயத்தையும் சொல்றேன்.
எல்லாம் நிறைய இருக்கு. அது ஒன்று ரெண்டு இல்லை, வருவார்ல அண்ணன், இனிமேலும் பேசுவார்ல பாருங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க சொல்றீங்களா?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நாங்களுமே இன்னும் நிறைய பேசாம கடந்து தான் வந்திருக்கிறோம். இருக்கு நிறைய விமர்சிப்போம். இப்ப கூட தான் நேத்து கேட்டிருக்கிறாரு கேள்வி பதில் நிகழ்வு ஒன்று, இஸ்லாமியர்களோட ஒன்று கூடல ராமநாதபுரத்துல பேசும்போது அண்ணன் சில கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அவங்களுக்கு பதில் சொல்ற அளவுக்குலாம் அவங்க தரப்புல யாருமே இல்லை. அந்த அளவுக்கு அது பண்ணதானே செய்வாங்க.
பர்சனல் அட்டாக் பண்றாங்களோ? ஏன்னா ஊடகங்கள்ல நான் பார்க்கும்போதே சில விஷயங்களை வந்து நோட் பண்ண முடிஞ்சது.
ஏன்னா
கருத்தியல் ரீதியாக கேள்வி கேட்கும்போது பர்சனல் அட்டாக்கு தான் தவெக தரப்பு வந்து திருப்பி விடுறாங்க. இந்த இஷ்யூஸ்
அவங்க வந்து கொள்கை என்னன்னு கேட்டா திமுகவோட கொள்கை தான் அவங்க கொள்கைங்கிறாங்க. கொள்கையை சரியா திமுக செயல்படுத்தல, நாங்க வந்தா செயல்படுத்துவோம், அதுதான் அவங்க சொல்றாங்க. இப்ப திமுக கொள்கையா வச்சு, திமுக கொள்கையா எதை வச்சிருக்கோ அதையே கொள்கையா வச்சிருக்கிறவன் தனிநபர் தாக்குதல், ஆபாச தாக்குதல் இதெல்லாம் செய்யறது இயல்பு தானே. அதுல ஒண்ணும் நமக்கு பெரிய வியப்பு இல்லையே.
என்ன சார் திமுக கொள்கையில சேர்த்து விடுறீங்க?
அவங்க அப்படிதானங்க சொல்றாங்க. திமுக கொள்கைக்கும் தவெக கொள்கைக்கும் என்ன வேறுபாடு சொல்லுங்க?
எதுவும் இல்லை,
எல்லாம் அதே தான். இவங்களும் மொழிப்போர் ஈகியரை பெருசா கொண்டாடுறது போல சொல்லிக்குவாங்க, இவங்களும் சொல்லிக்குவாங்க. இது வரைக்கும் எங்கேயாவது மொழிப்போர் ஈகியரை பத்தி ஸ்டாலின் பெருசா பேசி நீங்க பாத்துருக்கிறீங்களா?
இல்லை,
மொழிப்போர் ஈகியருக்காக பெரிய கூட்டத்தை கருணாநிதி எடுத்தாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏதாவது விஜய் இது வரைக்கும் ஏதாவது செஞ்சாரா அந்த மாதிரி?
இல்லை தெரியுமானே.
மொழிப்போர் ஈகியர் யார் சொல்ல சொல்லுங்க. நடராசன், தாளமுத்து, வரிசையா சொல்லணுமே. அது வந்து 38 போர், 65ல ஒரு போர் நடந்துச்சு. அப்ப யாரெல்லாம் செத்தாங்க, எத்தனை பேரு? அவருக்கு தெரியாது. அதனால அது நம்ம எதிர்பார்க்கவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க அவர்கிட்ட. அவருக்கு அந்த அளவுக்கு கருத்தாழம் இல்லை. அதனால இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். இன்னும் வேற என்ன சமூக நீதினா ரெண்டு பேரும் சமூக நீதி தான் பேசுறாங்க. இதுல இவங்க இன்னும் விசித்திரமான ஒரு சமூக நீதி என்னது, மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறாங்க. அப்ப மதச்சார்புள்ள சமூக நீதி இருக்கான்ற கேள்வி வந்திருக்கு. ஏகப்பட்ட கேள்வி, அதான் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு.
சமூக நீதினா எல்லாம் ஒன்று தானே சார்?
இதெல்லாம் நம்ம கேட்கிறோம் ரொம்ப கம்மியா தான். இப்போ இது வரைக்கும் ஒரு 4-5 கேள்விகள் கேட்டதுக்கே அங்க தடுமாறுறாங்க, ஒன்றும் சொல்ல முடியல. நீங்க சொன்னது போல தனிப்பட்ட தாக்குதல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னும் நிறைய வரும்ல, அடுத்து இருக்குல்ல, இன்னொரு 7-8 மாசத்துக்கு மேல இந்த விளையாட்டு இருக்குல்ல, அப்பதான் தெரிஞ்சுப்பாங்க.
இல்லை, இப்போ நாம் தமிழரை தாண்டி பொதுத்தளத்தில் மக்கள் வைக்கக்கூடிய தவெக மேலே வைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இஷ்யூஸை ஏன் கையில் எடுக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்போ குறிப்பாக வந்து சமீபத்தில் மதுரையில் அந்த நடந்த அந்த மீட்டிங்கில் வந்து இஷ்யூஸை பற்றியே பேசலை, கரண்ட் இஷ்யூஸை பற்றி பெருசாக பேசலை.
மாநாட்டில் தீர்மானம் போடாம பின்வாசல் வழியா தீர்மானங்கள்லாம் போட்ட ஒரு கட்சியா வந்து தவெக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. குறிப்பா இந்த கமலஹாசன் அவரோட அந்த தெலுங்குல தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்ற இஷ்யூஸ்ல வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான் அதை கையில் எடுத்து கமலஹாசனுக்காக கூட நின்னாரு. தன் படம் ஓடணும் அப்படின்றதுக்காக வந்து விஜய் அவர்கள் வந்து நிக்கல அப்படின்ற ஒரு இஷ்யூஸை வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில எதிரொலிக்க தொடங்கி இருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது திரும்பவும் சொல்றேன், அதுலதான்
இந்த ஜாதி வாக்குகள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தவெக பண்றாங்க.
அது இருக்கு இருக்கு இருக்கு. இது பல நிலைகள்ல இருக்கு. இப்ப நீங்க சொன்ன அந்த கமலஹாசன் பிரச்சனை எடுத்துக்கோங்க. கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து பிறந்ததுன்னு ஒரு இயல்பான கருத்து தான், அதை தான் சொன்னாரு. அதுக்கு அவ்வளவு எதிர்ப்பு அங்கிருந்து வந்துச்சு. தமிழ்நாட்டுல திமுக சார்ந்து என்ன எதிர்வினை அதுக்கு ஆற்றப்பட்டுச்சு? யாருமே வாயை திறக்கல. அரசு சார்பாகவும் வாயை திறக்கல, கட்சி சார்பாகவும் வாயை திறக்கல. அம்மையார் கனிமொழி வராங்க, அவங்க கிட்ட போய் மைக்க நீட்டி இப்படி சொல்லியிருக்கிறாரு கமலஹாசன், அங்க எதிர்ப்பு வந்திருக்காங்க, நான் சொல்லலை அப்படின்ட்டு ஓடுனாங்க பாத்தீங்களா? அப்ப அவங்க பதில் சொல்லாம ஓடுறாங்க, இவர் பதிலே சொல்லாம வெளியவும் வராம இருக்காரு.
நிச்சயமா
இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு? அதே மாதிரிதான் அங்க போனாரு, கரண்ட் இஷ்யூ பேசலங்கிறீங்க. கரண்ட் இஷ்யூல எந்த இஷ்யூவுமே பேசல. ஒரு கச்சத்தீவுன்னு ஒன்னத்தை பேசிட்டு அருத பழைய சிக்கல் அது ஒண்ணு.
இல்ல, அதெல்லாம் இஷ்யூஸ்ல சேர்த்துக்கணும், அதனால கரண்ட் இஷ்யூஸ்.
இப்ப இவர் சொன்னதுனால உடனே மோடி என்ன எதிர்வினை வந்துச்சு அங்கிருந்து?
இன்னொன்று கச்சத்தீவை
மோடி ஐயா அப்படின்னு மோடிக்கு கோரிக்கை வைக்கிறாரு. இவர் வச்சதுனால ஒரே ஒரு எதிர்வினை சிங்கள அரசுகிட்ட இருந்து தான் வந்திருக்கு. வேற யாருமே அதை கண்டுக்கல, யாருமே அதை பொருட்படுத்தல.
நிச்சயம்
சரி, விஜய் சொல்லிட்டாரு, நம்ம ஏதாவது செய்யணும், ஸ்டாலின் ஏதாவது செஞ்சாரா என்ன?
இல்ல,
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்களோட தேர்தல் அறிக்கைகள்ல அதை கச்சத்தீவை மீட்போம் வந்துட்டு தான் இருக்கு. பல முறை அங்க ஒன்றிய அரசுலயே அவங்க பங்கு வகிச்ச போது அவங்க எதுவும் செய்யல. அந்த மாதிரி இவரும் வந்தாரு, எந்த பிரச்சனையை தொட்டா நமக்கு பெருசா இங்க எந்த எதிர்வினை இருக்காதுன்னு பார்த்தாரு, கச்சத்தீவை பேசிட்டு போயிட்டாரு. இப்ப மதுரைனா மதுரையிலேயே சுத்தி எவ்வளவு சிக்கல் இருக்கு. முதன்மையான சிக்கல் மதுரையோட தண்ணி சிக்கலுக்கு காரணம் முல்லை பெரியாறு. ஒரு வார்த்தை அதை பத்தி பேசல.
கேரளால படம் ஒண்ணுன்றாங்க.
அதான் கேரளால படம் ஒண்ணு. அதுதான் நான் இடும்பாவனம் கார்த்தி 2 நாளா செய்திகள் போட்டுட்டே தான் இருக்காரு. இன்றைக்கு பேசுற பேச்சுல இன்றைக்கு திருச்சியில பேசுறாரு. காவேரி ஒரு முதன்மையான சிக்கல் திருச்சியை பொறுத்த வரைக்கும். காவேரியை பத்தி பேசுவாரா? ஏன்னா ஜனநாயகன் வரணும், அது கர்நாடகால ஓடணும். கமலஹாசனை மாதிரி இவர் சிக்கல்ல மாட்டிக்க கூடாது, அதனால பேசவே மாட்டாரு. இந்த மாதிரி இவ்வளவு கால்குலேஷன் வச்சிருக்கிறாரு ஒருத்தர். அவரோட வணிகத்துக்கு வச்சுக்கிட்டு அரசியல்ல கோட்டை விடுறாருன்னா இவர் எந்த கோட்டையும் பிடிக்க மாட்டாருங்கிறது இதுல இருந்தே நமக்கு தெரியுது. அவரு கரண்ட் இஷ்யூவோ கரண்ட் அஃபேரோ மக்களுடைய சிக்கல்களோ அதெல்லாம் பேசுற ஆளே கிடையாதுங்க. அது நீங்க இன்னும் மக்களோ இல்லை நீங்களோ எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்க தான் அவர்கிட்ட தப்பா எதிர்பார்க்குறீங்க. கவின் பிரச்சனை அவ்வளவு பத்தி எரியும் போதே வாய் திறக்காத ஒருத்தர், அதுக்கு பிறகு அங்கதான் மாநாட்டு மேடைக்கு வராரு, அங்க பேச போறாருன்னு எதிர்பார்க்கும் போது ஒரு வார்த்தை கூட ஒரு சொல் அதை பத்தி பேசாத ஒரு நபர் இதுக்கு மேலேயும் உண்மையிலேயே மக்கள் சிக்கல்களுக்கு நிப்பாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம தான் ஏமாளிகள்.
இல்ல, இந்த விடயத்துல எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். இப்போ சீமான் அவர்கள் வந்து கவின் இஷ்யூல முன்னிருந்து பண்ணதை வந்து பார்க்க முடியுது.
ரெண்டு பேருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நினைக்கிறீங்க? அந்த ஜாதி வாக்குகள் வந்து இப்போ நமக்கு வராமல் போயிடுமோன்ற அச்சம் வந்து naam tamizhar பக்கம் இல்லை, தவெக பக்கம் இருக்கு. நாம் தமிழருக்கு மொத்தம் அந்த அச்சம் இல்லாததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
நாங்க தமிழர் அரசியல் எல்லாரும் வாங்கன்னு தான் சொல்றோம். அண்ணன் சீமான் பல முறை சொல்லியிருக்கிறாரு. இவன் என்ன பண்ணுவான், திராவிடன் அண்ணன் சீமான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கும் போயிட்டு மரியாதை செலுத்துவார்.
மரியாதை செலுத்துவார்.
அதே போல இமானுவேல் சேகரன் ஐயா நினைவு நாள்லயே அங்க போயிட்டு மதிப்பு செய்வாங்க. இது ரெண்டையும் செய்யும் போது, ஓ கொலை பண்ணவரையும் மதிக்கிற, அவரையும் கும்பிடுற, கொல்லப்பட்டவரையும் கும்பிடுற அப்படிமா. அது உண்மையிலே அப்படி கிடையாது. கொன்னது கொல்லப்பட்டதுன்னு அப்படி அப்படி நேரடியாக அதை நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் திராவிடன் இதை எதுக்கு சொல்றான் அப்படின்னா, ரொம்ப நுட்பமா இந்த ரெண்டு தலைவர்கள் அவங்க கீழே அந்த சாதி வாக்கா இருக்கிற அந்த மக்கள் ஒன்று சேர்ந்துடாம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது திராவிடர்களுடைய இந்த கொரூர புத்தி. அது சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களோட அரசியல் இங்க எடுபடாது. தனியா வச்சிருக்கணும், ரெண்டு பேரையும் சண்டை போடுற மாதிரியே வச்சிருக்கணும். அதுல இவங்க அரசியல் செஞ்சு குளிர் காஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்படிதான் இவங்க இருப்பாங்க, அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை உடைக்கிறாரு அண்ணன் சீமான். உள்ள போறாரு, ரெண்டு மக்களும் அண்ணன் தம்பி அப்படின்னு பாக்குறாரு. ரெண்டு இடத்துலையும் மதிப்பு செய்யறதுக்கு மக்களும் அவரை அனுமதிக்கிறாங்க, அவரையும் கொண்டாடுறாங்க. ரெண்டு தலைவர்களுடைய வரலாறையும் பேசுறாரு, பெரிய அளவுக்கு கொண்டு போறாரு. இந்த மாதிரி ஒரு ஏற்பு இருக்குல்ல, இது எந்த தலைவருக்கும் இது வரைக்கும் இருந்தது இல்லை. முதல் முதல்ல அண்ணன் சீமான் ஒருத்தருக்கு தான் இது வந்தது. இதனாலதான் பிரிக்கணுங்கிறதுக்காக அவன் திராவிடம் வந்து இந்த மாதிரி கிளப்பி விடுவான். ஆனா இந்த பக்கம் விஜய் இதுல எப்படி பாக்குறாருன்னா, இங்க சொன்னா அங்க போயிடும், அங்க சொன்னா இங்க போயிடும், அதனால நம்ம செய்யாம அமைதியா இருப்போம் அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் இப்ப தொடங்குச்சுன்னு நினைக்காதீங்க. முதல் மாநாட்டுல யார் யார் பதாகை அவர் வச்சாரோ அந்த இடத்துலயே தொடங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே உங்க நேர்காணலே நான் சொல்லியிருப்பேன், அது எதுக்கு வச்சாருன்னு ரொம்ப கால்குலேட்டிவா நான் சொன்னேன்ல. கர்நாடகால இருந்து வர காவேரி பத்தி பேசினா கர்நாடகால ஜனநாயகன் படம் ஓடாது, முல்லை பெரியாரை பத்தி பேசினா கேரளால ஜனநாயகன் படம் ஓடாது. அதனால மக்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் இந்த மக்களை நம்பி இந்த மக்களுக்காக அரசியல் கட்சி தொடங்கின ஒருத்தர் இதை பத்தி பேச மாட்டார்னா, இவ்வளோ கால்குலேட்டிவா இருக்கிறவரு இந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான சிக்கல் கை வச்சா தேன்கூடு போல வந்து உங்களை கொட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிற இடத்தெல்லாம் கட்டாயம் போகவே மாட்டார். அந்த அளவுக்கு தென்பு திராணி தில்லெல்லாம் விஜய்க்கு கிடையாது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போ சமீபத்தில் இமானுவேல் சேகரன் அவரோட நினைவு தினத்தை ஒட்டி சீமான் அவர்கள் போகும்போது தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற முடிஞ்சதை வந்து பார்க்க முடியுது. கடந்த வருடம் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு மரியாதை செலுத்த போகும்போது அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கம் மொத்தம் அவரை எதிர்த்து அதை மீறி தான் வந்து மரியாதை செலுத்தணும். அதுக்கு பின் வந்து சில ஆட்கள் வந்து அவரை வரவேற்றது வந்து பார்க்க முடியுது. ஸோ then தமிழகத்தில் அந்த ஒற்றுமை வந்து நாம் தமிழராக இணையுதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
கட்டாயம் இணைக்கணுங்க. தென் தமிழகத்துல மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் அண்ணன் தம்பியே இணையணும். இணைஞ்சா மட்டும்தான் தமிழன்ற ஒரு ஓர்மை ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் மட்டும்தான் தமிழருக்கான அரசியல் இந்த தமிழ்நாட்டில் எடுபடும். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட நோக்கம். தமிழர்னு ஒரு ஓர்மை வராம நாம் தமிழர் கட்சியே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் பெருசா ஒன்றும் செய்ய முடியாது. முதல் அந்த ஓர்மையை ஏற்படுத்துறது தான் எங்க வேலையா இருந்திருக்கு. அதுல ஓரளவுக்கு நாங்கள் ஏற்கனவே செஞ்சிருக்கோம், செஞ்சு சாதிச்சும் காமிச்சிருக்கிறோம். அதுதான் எங்களை அரியணையில கொண்டு போய் சேர்க்குங்கிறத நாங்க பார்க்குறோம். இந்த உள்ளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க, பறையர் படையாச்சி சண்டை வடக்குல. அதே மாதிரி மேற்குக்கு போனீங்கன்னா கவுண்டரும் ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லை மற்ற சாதிகள்னு சண்டை. தெற்குல போனீங்கன்னா பல வகையா சண்டை. அது இது நீங்க சொன்ன தேவர் தேவேந்திரர் இருக்கலாம், இன்னொரு பக்கம் நாடார் தேவர், இன்னொரு பக்கம் நாடார் தேவேந்திரர்னு எல்லா சண்டையும் இருக்காங்க.
இந்த
அப்ப இதெல்லாம் சரி செய்யணும்னா அவங்க அந்த சாதி மத அந்த எண்ணங்களை விட்டு வெளியே வந்து தமிழன்ற ஒரு ஓர்மையில இணைஞ்சா மட்டும்தான் முடியும். அது நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பிள்ளைகள் ஏற்கனவே இணைஞ்சிருக்கிறாங்க. சமூகத்திலையும் அதுக்கான தாக்கத்தை நம்ம பார்க்குறோம். நீங்க கடைசியா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம்னா, எடப்பாடி இப்போ அவரோட சுற்றுப்பயணத்துல அங்க போயிட்டு மதுரை விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு வந்தார்.
மதுரை
அது உடனே அங்க அந்த மோதல் ஏற்படும் வகையில இவர் பேசியிருக்கிறாருன்னு அங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மோதல் ஏற்படுறது அடுத்த நிலை, அதுக்கான முன்கூட்டி பேச தொடங்குறது இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சது. இதை பார்த்த உடனே அண்ணன் சீமான்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் சீமான் அதுக்கு என்ன பதில் சொன்னாருன்னு பார்த்தீங்களா?
பாண்டியன்
பாண்டியன் நெடுஞ்செழியன் பேரை வைப்போம் அப்படின்னு. வைக்கும் போது என்ன ஆயிடுது, பாண்டியன் நெடுஞ்செழியன் யாரு?
தமிழர்களுக்கான ஒரு லீடராக.
எல்லாரும் ஏத்துக்கிறாங்கல்ல, தேவர்களும் ஏத்துக்கிறாங்க, தேவேந்திரரும் ஏத்துக்கிறாங்க, நாடாரும் ஏத்துக்கிறாங்க, அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அந்த மாதிரி ஒரு ஓர்மை நிலையை கொண்டு வர்றதுதான். இருக்கிற சிக்கலை பெருசாக்கி ஊதி பெருசாக்குற வேலையை எந்த அரசியல் கட்சியும் செய்யக்கூடாதுங்கிறதா நாம் தமிழரோட பார்வை. அதுக்கு இந்த மாதிரி பொது அடையாளங்கள் நிறைய இருக்கு தமிழர்களுக்கு. உனக்கு இல்லைன்னா பரவாயில்ல, உன்கிட்ட தான் கொட்டி கிடக்குது, அதை எடுத்து வச்சு எல்லாரையும் ஒன்றிணைக்கவியா? அதை விட்டுட்டு உனக்கு சாதி அரசியல், சாதியா வாக்கு வேணுங்கிறதுக்காக இருக்கிற சண்டையை மூட்டி விட்டு பெருசாக்கி அதுல குளிர்காயணும்னு நினைப்பேன். எது சரி? அது இப்படிதான் ஒவ்வொரு மாற்றங்களும் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள் ஒரு குறுகிய பார்வையில வாக்குக்காக மட்டுமே பார்த்து வைக்கும் போது இந்த நாட்டுக்காக பார்த்து வைக்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சியை ஒரு விழுக்காடு வாங்கின கட்சி இன்னைக்கு 8 விழுக்காடை தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.